வணக்கம். அடியேன் avinashi jothilingam, ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக உங்களை எல்லாம் இந்த சேனல் வழியாக சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, ஒரே வீட்டில் ஒரு வீட்டில் ஒரே தசை நடக்குதுன்னு சொல்லுவாங்க. சார் எனக்கு ராகு திசை, என் மகனுக்கு ராகு திசை, என் மனைவிக்கு ராகு திசை. ஒரு வீட்லேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்றுக்கு ஒன்று இருக்க வேணாங்கிறாங்க, தள்ளி இருக்க சொல்கிறாங்க. சார் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் சனி திசை, எனக்கு சனி திசை, என் மன மனைவிக்கு சனி திசை, என் மகனுக்கு சனி திசை, இருக்கலாமா? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கேது திசை. சார் எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பேர், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கேது திசை நடக்குது, இல்லை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ராகு திசை நடக்குது, நாங்கள் என்ன சார் பண்ணணும்? இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தில் இருப்பாங்க. பொதுவாக ஒரு வீட்டில் ஒரே தசை நடந்தால் நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக நல்லது இல்லை. அதுக்காக ஊரை விட்டு ஓடிட முடியுமா அப்படின்னா அதுவும் இல்லை. அப்போ அதுக்கு எளிமையான தீர்வுகளும் நம்ம எப்படி இருக்கணுங்கிறதும் நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், அந்த தசை என்ன செய்ய போகிறதுங்கிறதா இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் புரியும். அப்போது உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் முந்தா நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவங்க வீட்டில் மூணு பேர்த்துக்குமே ராகு திசை நடக்குது. அப்பா, மகன், மனைவி, மூணு பேர்த்துக்குமே ராகு திசை. அந்த மூணு பேர்த்தோட ராகு திசையிலே அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் தராங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் எப்போ பேசிக்கிட்டாலும் சண்டை வருது சார். ஆமாம், சண்டை வரும். அவங்க ஸ்டேட்மெண்ட்டுங்கிறத விட நான் சொன்னதுக்கப்புறம் அவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ பேசிக்கிட்டாலும் சண்டை வரும். ஆமாம் சார் வருது. உங்கள் வீட்டில் இந்த எலக்ட்ரிக்கல் பொருள்களெல்லாம் ரிப்பேர் ஆகும். ஆமாம் sir. Washing machine, fridge, fan இதெல்லாம் ரிப்பேர். ஆமாம் சார், ஆயிடுச்சு சார். செவர் இருக்குல்ல, சுவர் சுவர் வெடிப்பு வருது சார். ஆமாம், அது கூட வந்துருச்சு சார். ரொம்ப முக்கியமான உறவுகளில் இறப்பு நடந்திருக்கும் சார். ஆமாம் சார், இப்போ எங்கள் பெரியப்பா தவறிட்டாருங்க. அப்படியே எங்கள் இன்னொரு பெரியப்பா பையனும் தவறிட்டாருங்க. ராகு வந்து வம்சாவளி, அதான் டிஎன்ஏ வம்சாவளியை குறிக்கிறது. அங்கே இறப்பு நடந்துச்சு. ஆமாம் சார், நடந்துச்சு சார். அப்போ ராகு திசை வந்ததுக்கப்புறம் வட்டி நிறைய கட்டுறீங்க. ஆமாம் சார், வட்டி கட்டுறோம். நகை அடமானத்துக்கு. ஆமாம் சார், நகையெல்லாம் அடமானத்துக்கு போயிடுச்சு. ராகு திசை வந்து ஒருத்தர் ஹாஸ்டலில் இருக்காரு, ஒருத்தங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போகுது, அது எம்ஆர்ஐ ஸ்கேனு பிளட் டெஸ்ட்டுன்னு கொஞ்சம் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. மாதம் மாதம் ஒரு பிளட் டெஸ்ட் கம்பல்சரி எடுக்க வச்சிருது. ஆமாம் சார். இப்படி ஒரு தசை நடக்கும்போது ஒரு மைனஸ் இருக்கும், ப்ளஸ்ஸு மேக்சிமம் கம்மியாக தான் இருக்கும். இப்படி வச்சுக்குவோம்.
ஒரு தசை நடக்கும்போது மூணு பேர்த்துக்குமே ஒரு தசை நடந்து அவர்களுக்கு அந்த குரு, இப்போ உதாரணத்துக்கு குரு திசை நடந்து அந்த மூணு பேர்த்துக்குமே நல்ல நிலையில குரு திசை நடந்துருச்சுன்னா டாப் பின்னி எடுத்துரும், அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இருக்க வேண்டிய இடம்னு ஒன்று இருக்கு. இவங்க மூணு பேர்த்துக்கு நடக்கிற ராகு திசை சொன்னேன் இல்லைங்களா, எல்லாமே அந்த மூணு பேர்த்துக்குமே ராகு இருக்கிற இடம் டோட்டலி அவுட், டேமேஜ். ஆனா இதே மாதிரி ஒரு குடும்பத்துல மூணு பேர்த்துக்கு குரு திசை நடக்கிறத பார்த்தேன். தந்தையாருக்கு குரு திசை நடக்குதுங்க. அவர் ஒரு விருச்சிக லக்னக்காரர். அவருக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து குருவும் சந்திரனும் தசை. அஞ்சாம் இடத்துல இருந்து குருவும் சந்திரனும் தசை இப்படி நடக்குது. யாரோ அந்த அது வந்து இப்ப நான் சொன்னது வந்து பையனுக்கு குரு சந்திரன் ஒன்னா இருக்குது. அந்த அவருக்கு வந்து குரு திசை ஸ்டார்ட் ஓடிட்டு இருக்கு. சின்ன குழந்தை. அப்பா வர்றாரு அப்பா வர்றாரு அப்பா வரும்போது அவருக்கு ஒரு குரு திசை நடக்குது. அவரோட குரு வந்து ஒரு சிம்ம லக்னம், லக்னத்திலேயே குரு இருக்கார். மனைவி வர்றாங்க, மேச லக்னம், ஒன்பதுல குரு இருக்கு. இப்படி குரு நல்ல இடங்கள்ல அந்த லக்னப்படி அமரும் போது அவங்க லைஃப்ல ஒரே திசை நடந்தா கூட தப்பிச்சிடுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க, தப்பில்லாம ஜெயிச்சிடுறாங்க. பிறந்த குழந்தை அப்பதான் குரு திசையில பிறந்திருக்கு, நல்லா இருக்கு. அந்த அவங்க ஒய்ஃபுக்கும் நல்லா இருக்கு, இவருக்கும் நல்லா இருக்கு, எந்த தப்பும் இல்லை. அப்போ இந்த குரு திசை இவங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடும், ஒரே திசை நடந்தா கூட. அப்ப இருக்க வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த மூணு குரு திசையும் ஒரு தப்பும் பண்ணும். என்ன தெரியுங்களா? ஈகோவை தூண்டி விட்டுரும். ஒருத்தர் பேச்ச ஒருத்தர் கேட்டுக்க மாட்டாங்க. மனைவி சொன்னா புருஷன் கேட்க மாட்டாரு, வீட்டுக்காரர் சொன்னா அந்த அம்மா கேட்காது. ஏ நானே குரு திசையில இருக்கேன்பா, அட்வைஸ் எல்லாம் பண்ற வேலை வச்சுக்காத, உன் வேலையை நீ பாருங்க. இந்த அம்மா சொன்னா அவரு கேட்க மாட்டார். எனக்கே நீ அறிவுரை சொல்றியா? அவருக்கு போதாததுக்கு சிம்மலுக்குன்னு வேற. நான் யார் தெரியுமா? இந்த உலகமே என்னோட கண்ட்ரோல்ல தான் சுத்துதும் பாரு. ஆனா கோயில் காரியங்கள், தர்ம காரியங்கள், ஒரு ஆலய பிர பிரயாணங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்ல டாப்பாக வேலை செய்யும். ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது, ஒரு நாலு பேர் குடும்பத்துல மூணு பேர்த்துக்கு சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம், போட்டு புரட்டி எடுத்துருங்க. எல்லாம் தடை, தாமதம், ஸ்லோ, பிரச்சனை, இப்படித்தான் நடக்கும். போராட்டத்தை கொடுக்காம அது போகாது. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா சார்? கண்டிப்பாக உண்டு. ஒரே தசை ஒரே புத்தி நடக்குது சார், நாங்கள் என்ன சார் பண்றது அப்படின்னா தீர்வு இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. இப்போ புரிஞ்சுதுங்களா? ஒரே தசை நடக்கிற புருஷன் பொண்டாட்டி கண் கல்யாணம் பண்ணும்போது ஏன் பொருத்தம் பண்றது இல்லைன்னு ஈகோவே தீராதுங்க. இல்லை நல்ல இடத்துல இல்லைன்னா காலி பண்ணி விட்டு போயிடும்.
ஒரே தசை ஒரே தசை நடக்கும். ஒருத்தர் குரு திசை, இன்னொருத்தர் குரு திசை, ஒருத்தருக்கு புதன் திசை, இன்னொருத்தருக்கு புதன் திசை நடந்துன்னா அவ்வளவுதான், அவுட்டு, ஒண்ணுமே பண்ண முடியாது, நெருக்கடியோட உச்சம். அதனாலதான் ஒரே தசை நடக்கும்போது சில இன்னல்களையும் அவங்க சந்திப்பாங்க, போராட்டத்தையும் சந்திப்பாங்க. ஒரே தசை நடந்தவங்க ரொம்ப நல்லாவும் இருந்திருக்காங்க. எப்படி நான் அப்படியே குரு திசைக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரே நல்ல இடங்கள்ல இருக்கும்போது வளர்ச்சி கொடுத்துரும், வெற்றியை அபரிவிதமாக கொடுத்துரும், பிரமாதமாக கொடுத்துரும், கொடுக்காம போகாது. இப்படியெல்லாம் நம்ம சில விஷயங்களை கையாள முடியும். அப்போ ஒரே திசை நடந்துச்சுன்னா நான் என்ன சார் பண்ணணும், எனக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னா நூறு சதவீதம் இருக்கு. முதல்ல ஒரே திசை ஒரே புத்தி உங்களுக்கு நடக்குது அப்படின்னாலா ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க போக வேண்டிய ஆலயம் திருவாரூர் தியாகராஜர். திருவாரூர் தியாகராஜர் அந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான இடங்க. முந்தானத்து ஒரு லேடி பேசுனாங்க ஆன்லைன் கன்சல்டிங்கில். அவங்க ஒரு சிவனடியார் லேடி, மதுரைக்காரங்க, சிங்கிள் பேரண்ட் பாவம். அவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்லி நான் திருவாரூர் போய் சாயரச்சை வழிபாடு வியாழக்கிழமை போவேன் சார், வியாழக்கிழமை போய் வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் கைங்கரியம் பண்ணி மூணு நாள் கண்டினியூவாக சாயரச்சை பார்த்து இன்னைக்கு இந்த ஒரு வருடமாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இதை பண்ணிட்டு இருக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. கேட்கும்போது ஒரு ஆனந்தம். திருவாரூர் சாதாரண இடம் கிடையாதுங்க, தேர் ஃபேமஸ் அப்படின்னு அதுதான் உங்களுக்கு பொதுவாக தெரியும். அந்த அந்த கோயிலோட மகத்துவம் உங்களுக்கு தெரியாது. ஆரூரா தியாகேசா, கர்மாவே நீங்கிரும். உலகத்திலேயே தெற்கு பார்த்த சிவன் ருண விமோச்சனர் இருக்கிற இடம் அங்கதான். கோமுகி தீர்த்தம் இருக்கு இல்லைங்க, எப்பவுமே சைடில் தானே விழுகும், அந்த கோயில தான் பின்னாடி விழுகும். தீர்த்தம் அபிஷேகம் பண்ணா பின்னாடி விழுகும் கோமுகி தீர்த்தம். அந்த ருண விமோச்சனருக்கு காரணம் என்ன? உங்க கர்மா உங்ககிட்ட தொடராம அப்படியே விலகி போகுது, பின்னாடி அப்படியே தள்ளப்படுது, அதுக்கான இடமா சொல்லப்படுது கோமுகி தீர்த்தம். ரொம்ப விசேஷம், ரொம்ப பிரமாதம். அந்த திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்திற்கு சென்று, சார் என்னைக்கு சார் போகணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு உங்களுக்கு. ஒரு திங்கக்கிழமை அல்லது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டுல ஏதாவது ஒரு கிழமை தான் நீங்கள் போகணும். போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு கண்டிப்பாக ஈவினிங் சாயரச்ச அஞ்சு மணிக்கு ரெண்டு மணி நேரம் நடக்கு, அதை பார்க்காம வராதிங்க. அதை பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த சாயரச்சைக்கு வர்றதா ஐதீகம். அங்கே உள்ள நுழையும் போதே போட்டிருப்பாங்க, இந்த சாயரச்சை தரிசனத்தினால் ஏழு ஏழு ஜென்ம பாவ தோஷங்களும் நீங்கப்படுகிறதுன்னு எழுதி போட்டிருப்பாங்க சைடில்.
எப்பேற்பட்ட இடம் பாருங்க. புற்றிடங்கொண்டீசர் சிவன் பேர், புற்றிடம் கொண்டீசர், புட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தவர். ஒரே நேர்கோட்டில் நவகிரகங்கள் தோஷம் செய்யாம இருக்கிற இடம். அப்போ ஒரே திசை நடந்தா தோஷம் செய்யுமா உங்களுக்கு? கை கெட்டி நிக்கிறாங்க தியாகேசரை வணங்கிட்டு. ஒரே நேர்கோட்டுல தோஷம் இல்லாத நவகிரகங்களாக இருக்கிறார்கள். யமனுக்கு உயிர் எடுக்கிற அதிகாரம் இல்லை. ஆயுதங்களை கீழே போட்டுட்டு தியான கோலத்துல இருக்காரு. சண்டிகேஸ்வரரா இருக்காரு, யம சண்டிகேஸ்வரரா இருக்காரு. எப்பேற்பட்ட ஸ்தலம்! ஏன் நல்லது நடக்காது? கண்டிப்பா நல்லது நடக்கும். அப்போ ஒரே தசை நடந்தாலும் அங்க நவகிரகங்களுக்கு தண்டிக்கிற அதிகாரம் அந்த ஆலயத்தில் இல்லை. தியாகராஜரை தியாகேசரை வணங்கும் போது உங்களுக்கு பல ஜென்ம கர்ம நீங்குது. பஞ்சபூத ஸ்தலம் தெரியும், நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம். இதெல்லாம் எங்க இருக்கு? இந்த பூமியில இருக்கு. இந்த பூமியில நம்ம இருக்கிறோம். இந்த பூமிக்குன்னு ஒரு ஸ்தலம் வேணும் இல்ல? அப்படிப்பட்ட பூமி ஸ்தலமாக இருக்கிறது, பிருத்திவி ஸ்தலமாக இருப்பதுதான் உங்களுக்கு நம்மளுடைய தியாகராஜர். அற்புதமான ஸ்தலம், போயிட்டு வாங்க. இப்போ ஒரு விமோச்சனம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அப்பாடா போயிட்டு வருவோம்யா, இப்பவே பேசிட்டு இருப்பாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு. கண்டிப்பா தியாகேசர் கூப்பிடுறாரு. ஆரூரர் தி ஆரூரர் தியாகேசர் அழைச்சிட்டாரு உங்களை, மணி அடிச்சிருச்சு உங்க மனசுல. கண்டிப்பா நல்லது நடக்கும். கண்டிப்பா ருண ருண விமோசனரை பார்த்துட்டு வாங்க, ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பிரார்த்தனைகள் வலிமைப்படும், பிரார்த்தனைகள் ரொம்ப நல்லா இருக்கும். போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இடம்தான் திருவாரூர். இந்த ஒரே தசா அல்லது ஒரே புத்தி மூணு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்கு நடக்குதுன்னா நீங்க போய் சரணாகதி அடைய வேண்டிய இடம் அந்த இடம்தான். அந்த தியாக தியாகேசரே தியாகராஜரே என்னுள் இருந்து என்னை இயக்கி இதை பேச வைத்திருக்கிறார் என்றால் வேறு ஒன்றும் இல்லை. அவரின் திருப்பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கிறேன். ஆரூரா தியாகேசா. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.